என் நடைதான் என் இசை, என்
பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளன. வட்டாரம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை அந்தந்த வட்டார அலுவலகத்தில் இன சுழற்சி வாரியாக தகவல் பலகையில் ஒட்டப்படும்.
இடலே என் துணை. வழி தெரியாத வேளையிலும் விடை கேடும் என் விழிகள். நான் நானாக நிமிர்ந்து விடும், இது எனக்கான காலம்.
திருவள்ளூர் மாவட்ட சத்துணவு அமைப்பாளருக்கான பணியிட விவரங்கள். விருதுநகர் சத்துணவு அமைப்பாளருக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. இருபத்தி ஒம்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்.
கால்கள் சோர்ந்தாலும் கரம் விட்டதில்லை என் கனவு.
தர்மபுரி மாவட்டம் சத்துணவு அமைப்பாளருக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. கடைசி தேதி முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
மழை வந்தாலும் மங்காதது என் நம்பிக்கை. உருவம் கொடுக்கும் ஒவ்வொரு துளியும் உணர்வை நெருப்பாய் மாற்றும்.
ஈரோடு மாவட்ட சத்துணவு அமைப்பாளருக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. கடைசி தேதி இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
தவளை கானத்தில் பாடுவது போல் நானும் என் உலகம் பாடுவேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட சத்துணவு அமைப்பாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடைசி தேதி இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திசை மாறினாலும் என் எண்ணம் வரி மாறாது. உலகம் சொன்னாலும்
விழுப்புரம் சத்துணவு அமைப்பாளருக்கான கடைசி தேதி.
சொன்னாலும் முடியாது, நான் சொல்வேன் முடியும். துன்பம் தாழ்வென்று நினைத்தேனா, அதுதான் எனக்குள் ஒரு
அரியலூர் மாவட்ட சத்துணவு அமைப்பாளருக்கான கடைசி தேதி இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
தேடல். இப்பக்கோ எனக்குள்ளே ஒளிருது ஒரு புதிய நாளின் தொடக்கம்.
திருப்பூர் மாவட்டம் கடைசி தேதி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திருச்சி மாவட்டம் கடைசி தேதி முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஒத்துரே ஒரு சிறு புன்னகை கூட ஒரு கனவுக்கு கதவாகும். உன் நெஞ்சம் நீ
தேனி மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
நம்பால் போதும், உலகமே உனக்காக மாறும்.
சேலம் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
என் நடைதான் என் இசை, என் நிழலே
தூத்துக்குடி மாவட்டம் கடைசி தேதி இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
என் துணை. வியை மூடினாலும் நம்புகிறேன், எனக்குள்ள ஒளிகளை காட்டும். நான் நான் நிமிர்ந்து விடும், இது எனக்கான காலம்.
கரூர் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காஞ்சிபுரம் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடலூர் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வெற்றி நம்மதே, முன்னேறு வீராதே, வானம் தொட்டு.
பெரம்பலூர் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வெற்றி நம்மதே, முன்னேறு வீராதே, வானம் தொட்டிடலாம், கையில் பிடிக்கலாம்.
வேலூர் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காற்றை நீ தூண்டி விடு, எங்கள் கனவை வளர்த்தே விடு. வரியெல்லாம் நெருப்பு வந்தால் விடாமலே நகர்ந்து விடு. வாழ்க்கை பாடம் சொல்லும், சிந்தனை ஜெயிக்க வேண்டும். கையில் ஒளி ஏந்தி காலம் ஒளியாக வேண்டும்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
மழைதான் பெய்ய வேண்டும், மரம்தான் நனைய வேண்டும். உழைப்பதன் வெற்றி எப்போது நம்மால் என்று உணர வேண்டும். சூரியன் மங்கி போனாலும் நம்ம நிழலை தாங்க வேண்டும்.
திருவாரூர் மாவட்டம் கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
உலகம் பார்த்து சொல்லட்டும், வெற்றி எங்குமான வேண்டும். வெற்றி நம்மதே, முன்னேறே வீடாதே, வானம் தொட்டிடலாம், பலிக்கலாம்.
நாகப்பட்டினம் கடைசி தேதி இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவகங்கை கடைசி தேதி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காற்றை நீ தூண்டி விடு, எங்கள் கனவை உயர்த்தி விடு. வழியெல்லாம் நெருப்பு வந்தால் விடாமல் நகர்ந்து விடு. வாக்கை பாரம் சொல்லும் சிந்தனை ஜெயிக்க வேண்டும். கையில் ஒளி ஏந்தி காலம் புடினாக வேண்டும். மழைதான் பெய்ய வேண்டும், மனதான் நனை வேண்டும். உழைப்பாதன் வெற்றி எப்போது நம்மால் செம்பன வேண்டும். சூழனமாகி போனாலும் நம்ம முள்வழி தளங்க வேண்டும்.
தஞ்சாவூர் விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒம்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
உலகம் பார்த்து சொல்லட்டும், வெற்றி இங்கு வர வேண்டும். வெற்றி நம்மதே, முன்னேறு விடாதே. வானம் தொட்டிடலாம், கையில் படிக்கலாம்.
கிருஷ்ணகிரி விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
இசை என் நிழலே என் துணை, வழி தெரியாத வேளையிலும் விடை கேடும் என் விழிகள். நான் நனாக நிமிர்ந்து
இப்பதவிக்கு இருபத்தி ஒன்று வயது முதல் நாற்பது வயதுடைய பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபத்தி ஒன்று முதல் நாற்பது வயது வரை பொது மற்றும் தாழ்த்தப்பட்டோர் பிரிவு, பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை பழங்குடியினர், இருபது மற்றும் நாற்பது வயது வரை விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர்.
விடும், இது எனக்கான காலம்.
மாவட்ட வாரியாக கடைசி தேதி விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து படித்து புரிந்து கொண்டு முன்பாக விண்ணப்பிக்க தொடங்குங்கள்.
கால்கள் சோர்ந்தாலும் கரம் விட்டதில்லை என் கனவு. மழை வந்தாலும் மங்காதது என் நம்பிக்கை. உருவம் கொடுக்கும் ஒவ்வொரு துளியும் உணர்வை நெருப்பாய் மாற்றும். தவளை கானத்தில் பாடுவது போல் நானும் என் உலகம் பாடுவேன்.
மாவட்ட வாரியாக பணி எண்ணிக்கை விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது.
திசை மாறினாலும் என் எண்ணம் வரி மாறாது.
உலகம் சொன்னாலும் முடியாது, நான் சொல்வேன் முடியும்.
குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். நியமனம் கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் சுமார் மூன்று கிலோமீட்டருக்குள் இருக்க வேண்டும்.
ஒத்துரே ஒரு சிறு புன்னகை கூட ஒரு கனவுக்கு கதவாகும். உன் நெஞ்சம் நீ நம்பால் போதும், உலகமே உனக்காக மாறும்.
விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்களின் நகல்கள்: ஒன்று, பள்ளி மாற்று சான்றிதழ். இரண்டு, எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ். மூன்று, குடும்ப அட்டை. நான்கு, இருப்பிடச் சான்று. ஐந்து, ஆதார் அட்டை. ஆறு, சாதி சான்று. ஏழு, விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்கள் சான்றிதழ். எட்டு, மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றிதழ்.